மதீனா மதீனா என்றே எந்தன் உயிர் வாழும், அந்த மதீனாவில் தான் ஒரு நாள் எந்தன் உயிர் போகும். மதீனா மதீனா என்றே எந்தன் உயிர் வாழும், அந்த மதீனாவில் தான் ஒரு நாள் எந்தன் உயிர் போகும். மாநபி நடந்த காலடி மன்னது பொன்னாகும், அந்த காருண்யர் வாழும் மதினா எந்தன் கண்ணாகும். மாநபி நடந்த காலடி மன்னது பொன்னாகும், அந்த காருண்யர் வாழும் மதினா எந்தன் கண்ணாகும். அந்த காருண்யர் வாழும் மதினா எந்தன் கண்ணாகும். மதினா மதினா என்றே என் உயிர் வாழும், அந்த மதினாவில் தான் ஒரு நாள் எந்தன் உயிர் போகும். மாநபி காலடி மண்ணில் அடியேன் அடங்கிடனும், நாளை மஹ்ஷரில் யானும் நபியுடன் சேர்ந்தே எழுந்திடனும். மாநபி காலடி மண்ணில் அடியேன் அடங்கிடனும், நாளை மஹ்ஷரில் யானும் நபியுடன் சேர்ந்தே எழுந்திடனும். பூமியில் சுவனம் மதினா சில நாள் வாழ்ந்திடனும், பூமியில் சுவனம் மதினா சில நாள் வாழ்ந்திடனும். அந்த பூமாநபியின் அணைப்பினில் எங்கும் இருந்திடனும், அந்த பூமான் நபியின் அணைப்பினில் எங்கும் இருந்திடனும். மதினா மதினா என்றே எந்தன் உயிர் வாழும், அந்த மதினாவில் தான் ஒரு நாள் எந்தன் உயிர் போகும். இதயத்தின் வேந்தரை உதயத்தில் ஏந்திய மண்ணாகும், அந்த பூமா நபியின் அணைப்பில் எங்கும் இருந்திடனும். இதயத்தின் வேந்தரை உதயத்தில் ஏந்திய மண்ணாகும், ஒரு சுவனத்தின் துண்டு மதினத்தில் உண்டது மெய்யாகும். உஹது மலை சமம் ஈமான் அங்கே உண்டாகும், உஹது மலை சமம் ஈமான் அங்கே உண்டாகும். நம் உத்தம நபியை சுற்றும் இதயம் வண்டாகும், நம் உத்தம நபியை சுற்றும் இதயம் வண்டாகும். மதினா மதினா என்றே எந்தன் உயிர் வாழும், அந்த மதினாவில் தான் ஒரு நாள் எந்தன் உயிர் போகும். மதினத்து மண்ணை எடுத்து சுருமாயிட வேண்டும், அந்த மகிமை பேற்றால் கண்கள் சுடரொளி பெற வேண்டும்.
மதீனத்து மண்ணை எடுத்து சுருமாயிட வேண்டும். அந்த மகிமை பேற்றால் கண்கள் சுடரொளி பெற வேண்டும். மதீனத்து தென்றலில் மனமுடன் குளித்து விட வேண்டும். மதீனத்து தென்றலில் மனமுடன் குளித்து விட வேண்டும். அந்த குளியலில் அடியேன் பாவங்கள் ஓடிவிட வேண்டும். அந்த குளியலின் அடியேன் பாவங்கள் ஓடிவிட வேண்டும். மதீனா மதீனா என்றே எந்தன் உயிர் வாழும். அந்த மதீனாவில் தான் ஒரு நாள் எந்தன் உயிர் போகும். கருணை நபி மேல் கோடி சலாம் ஒழிந்திட வேண்டும். இந்த காலமும் முழங்கும் சலவாத்தை செவி மடித்திடனும். கருணை நபி மேல் கோடி சலாம் ஒழிந்திட வேண்டும். எந்த காலமும் முழங்கும் சலவாத்தை செவி மடித்திடனும். அருள் நபி மஸ்ஜிதில் சஜிதா பல செய்திட வேண்டும். அருள் நபி மஸ்ஜிதில் சஜிதா பல செய்திட வேண்டும். அந்த ஆனந்த களிப்பில் அங்கேயே வாழ்ந்துயிர் விட வேண்டும். அந்த ஆனந்த களிப்பில் அங்கேயே வாழ்ந்துயிர் விட வேண்டும். மதீனா மதீனா என்றே எந்தன் உயிர் வாழும். அந்த மதீனாவில் தான் ஒரு நாள் எந்தன் உயிர் போகும். பெற்றவர் உற்றவர் அனைவரை விட நபி மேலாகும். இறை பேரருள் கொடையாம் உயிரை விட நபி மேலாகும். பெற்றவர் உற்றவர் அனைவரை விட நபி மேலாகும். இறை பேரருள் கொடையாம் உயிரை விட நபி மேலாகும். படைப்புகள் யாவும் அழிந்தாலும் நபி புகழ் வாழும். படைப்புகள் யாவும் அழிந்தாலும் நபி புகழ் வாழும். அந்த பெருமான் வாழும் மதீனா எந்தன் தலை போலும். அந்த பெருமான் வாழும் மதீனா எந்தன் தலை போலும். மதீனா மதீனா என்றே எந்தன் உயிர் வாழும். அந்த மதீனாவில் தான் ஒரு நாள் எந்தன் உயிர் போகும். யா ரப்பனா யா ரப்பனா யா ரப்பனா யா ரப்பி ஸல்லி அலன் நபி முஹம்மதி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் மர்ஹபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ஹபா ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் மர்ஹபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ஹபா, ஸல்லல்லாஹு அலா முஹம்மது மர்ஹபா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ஹபா. மதீனா மதீனா என்றே எந்தன் உயிர் வாழும், அந்த மதீனாவில் தான் ஒரு நாள் எந்தன் உயிர் போகும் இன்ஷா அல்லாஹ். اللهم صل وسلم وبارك عليه. السلام عليكم ورحمة الله وبركاته.